முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய சவுதி அரேபியாவில் உள்ள மக்கா என்னும் நகரத்தில் கிபி 571ஆம் ஆண்டு அன்றைய காலத்தின் அரபு மண்ணில் உயர்ந்த குலமாக கருதப்பட்ட குரைஷ் என்னும் குலத்தில் பிறந்தார்கள். தாயின் வயிற்றில் இருக்கும் போதே தந்தை அப்துல்லாஹ் அவர்களையும் தமது 6ஆம் வயதில் தாயார் ஆமினா அவர்களையும் பறிகொடுத்து அனாதையாக நின்றார்கள். பின்னர் பாட்டனார் அப்துல் முத்தலப் அவர்களின் அரவணைப்பிலும் அவர் மரணித்த பின் பெரிய தந்தை அபுதாலிப் அவர்களின் பராமரிப்பிலும் வளர்ந்தார்கள். சிறு வயதில் யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது என்பதால் காசுக்காக ஆடுகளை மேய்த்தார்கள். ஓரளவு விபரம் தெரிந்தவுடன் தமது பெரிய தந்தையுடன் சேர்ந்து சிரியா நாட்டுக்கு சென்று வியாபாரம் செய்தார்கள். இதனால் இளமையில் கல்வி கற்பதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கவில்லை. எழுதவோ படிக்கவோ அவர்களுக்கு தெரியாது. தமது 25வது வயதில் வியாபாரத்தை கற்றுத் தேர்ந்தார்கள். மக்காவில் மிகப்பெரிய செல்வம் படைத்தவராகவும் பெரும் வணிகராகவும் திகழ்ந்த கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் நாயகத்தின் ஒழுக்கம், பண்பாடு, நேர்மை மற்றும் வியாபார திறமை ஆகியவற்றை கேள்விப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மணந்து கொள்ள விரும்பினார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அதிக வயதுடையவராகவும் விதவையாகவும் இருந்த கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மணந்து கொண்டார்கள். இதன் மூலம் மக்காவில் மிகப்பெரிய செல்வந்தர் என்ற நிலைக்கு உயர்ந்தார்கள். தமது 40 வயது வரை அவர்கள் சாதாரண மனிதராகவும் ஒரு வியாபாரியாகவும் தான் இருந்தார்கள். 40 வயது வரை எந்த ஒரு இயக்கத்தையும் அவர்கள் தோற்றுவிக்கவில்லை. 40 வயதுக்கு பின்னுள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை இரு பெரும் அத்தியாயங்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஒன்று மக்கா வாழ்க்கை, மற்றொன்று மதினா வாழ்க்கை. 40 வயது வரை சராசரி மனிதர்களில் ஒருவராக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது 40ஆம் வயதில் தம்மை கடவுளின் தூதர் என்று பிரகடனம் செய்தனர். அகில உலகையும் படைத்தவன் ஒரே ஒரு இறைவன்தான். அந்த ஒரு இறைவனை தவிர யாரையும் எதனையும் வணங்கக்கூடாது என்பதுதான் இறைவனிடமிருந்து தமக்கு வருகின்ற முக்கியமான செய்தி என்று கூறினார். கொலை, கொள்ளை, வட்டி, சூதாட்டம், விபச்சாரம், போதைப் பொருட்கள், பொய், பித்தலாட்டம், மோசடி, ஏமாற்றுதல் போன்ற எல்லா தீமைகளிலிருந்தும் மனிதர்கள் விலகி இருக்க வேண்டும் என்று செய்தியையும் இறைவனிடமிருந்து தமக்கு வருவதாக கூறினார்கள். உண்மையாளர், நம்பிக்கைக்கு உரியவர் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாராட்டிய மக்கள் இந்த கொள்கை முழக்கத்திற்கு பின் கடும் பகைவர்களாகிவிட்டனர். பைத்தியம் என்று பட்டம் சூட்டினார்கள். அவர்களையும் அவர்களது கொள்கையை ஏற்றுக்கொண்ட விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலரையும் சொல்ல முடியாத துன்பத்திற்கு ஆளாக்கினார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதலில் எதிர்த்தவர்களும் கடுமையாக எதிர்த்தவர்களும் அவர்களது குடும்பத்தினர் தாம் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமது குலத்தை சேர்ந்த ஒருவரே எல்லோரும் சமம் என்று பிரச்சாரம் செய்கிறாரே, தாழ்த்தப்பட்டவர்களையும் இழிகுலத்தோரையும் கருப்பர்களையும் அடிமைகளையும் உயர் குலத்துக்கு சமம் என்கிறாரே, தம்மோடு சரிக்கு சரியாக அவர்களை மதித்து குலப்பெருமையை கெடுக்கிறாரே என்று கடுமையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பிரச்சாரத்தை ரகசியமாக நடத்தும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கொள்கையில் பால் ஈர்க்கப்பட்ட அப்பாவிகளையும் கேட்பதற்கு நாதியற்றவர்களையும் கொன்று குவித்தார்கள். சிறுவர்களை ஏவி விட்டு கல்லால் அடிக்கச் செய்தார்கள். ஒரு கட்டத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள கணவாய்க்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களது சகாக்களையும் விரட்டியடித்து சமூக புறக்கணிப்பு செய்தனர். பல நாட்கள் இலைகளையும் காய்ந்த சருகுகளையும் மட்டுமே உணவாக கொள்ள வேண்டிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யாரும் பேசக்கூடாது, அவருடன் யாரும் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது என்றெல்லாம் ஓர் கட்டுப்பாடு போட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சகாக்கள் ஒரு கட்டத்தில் ஊரை விட்டே ஓட்டம் பிடிக்கும் நிலைக்கு ஆளானார்கள். நபிகள் நாயகத்தின் அனுமதியோடு சிலர் அபிசீனியாவுக்கும் சிலர் மதினா என்னும் நகருக்கும் குடிபெயர்ந்தார்கள். இத்தனை அடக்குமுறைகளையும் மீறி நபிகள் நாயகத்தின் கொள்கை வளர்ந்து கொண்டு தான் இருந்தது. முடிவில் இவரை உயிரோடு விட்டு வைத்தால் ஊரையே கெடுத்து விடுவார், எனவே கொலை செய்து விடுவோம் என்று திட்டம் வகுத்தார்கள். இச்செய்தியை அறிந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சொத்து, சுகம், வீடுவாசல் அனைத்தையும் அப்படியே போட்டுவிட்டு எளிதாக எடுத்துச் செல்ல இயன்ற தங்க நாணயங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு தம் தோழர் அபூபக்கருடன் மதீனா என்னும் நகர் நோக்கி தியாக பயணம் மேற்கொண்டார். 40ஆம் வயதில் ஆரம்பித்த மக்கா வாழ்க்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 53ஆம் வயது வரை நீடித்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்தபோது அவர்களது கொள்கை பிரச்சாரம் பற்றி கேள்விப்பட்டு மதீனாவில் இருந்து சிலர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்கனவே சந்தித்திருந்தனர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய கொள்கை விளக்கத்தையும் ஏற்றிருந்தனர். மக்காவில் வசிக்க முடியாத நிலை ஏற்பட்டால் நீங்கள் எந்த தயக்கமும் இன்றி மதீனா வரலாம், எங்கள் உயிரை கொடுத்தேனும் உங்களை காப்போம் என்று அவர்கள் உறுதிமொழியும் கொடுத்திருந்தனர். மதீனா சென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதனை செய்த ஒரு கடவுள் என்ற பிரச்சாரம் செய்து ஓரளவு மக்களையும் அவர்கள் வென்றெடுத்தார்கள். இந்த காரணமாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகருக்குள் புறப்பட்டார்கள். அவர்கள் எதிர்பார்த்தது போல் அவ்வூரில் மகத்தான வரவேற்பு அவர்களுக்கு காத்திருந்தது. அவ்வூர் மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரச்சாரம் செய்த கொள்கையையும் ஏற்றார்கள். நபிகள் நாயகத்தை தங்களின் தலைவராகவும் ஏற்றுக்கொண்டார்கள்.
மதினா நகரின் மக்கள் மட்டுமின்றி அதை சுற்றியுள்ள மக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேள்விப்பட்டு கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தில் நுழைந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது 63ஆம் வயதில் மதினாவில் மரணிக்கும் போது அதிக நிலப்பரப்பை ஆளுகையின் கீழ் கொண்டு வந்திருந்தார்கள். ஒரு அகண்ட ராஜ்யத்தை 10 ஆண்டுகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு அடக்குமுறையும் இல்லாமல் உருவாக்கினார்கள். அன்றைய உலகில் மிகவும் வலிமை மிக்க இராணுவ பலம் கொண்டதாகவும் கூலிக்காக பணி செய்யாத வீரர்களை கொண்டதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இராணுவம் இருந்தது.